பயமாக இருக்குது எங்களுக்கு. ஒரு ஒரு நேரத்துலையும் உயிர் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் போகிற பிள்ளைங்கெல்லாம் இந்த தண்ணினால நின்று வீட்டில் லீவ் போட்டுக்கிறாங்க. எக்ஸாம் நடந்து கொண்டு இருக்குது, அதுக்கும் போக முடியாது. நிறைய பிள்ளைங்க வீட்டில் தங்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணுறோமோ தெரியாமல் அதிகாரிங்க தான் வந்து எதனா ஒரு முயற்சி எடுக்கணும். இருந்தாலும் அந்த தண்ணி பிச்சடி ஏறி திறந்து விட்டாலும் அந்த ரோடு அறந்துடும். போகிறதுக்கு வரத்துக்கே ரொம்ப இதுவாக கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு ஆள் இறங்கி போனோன்னா முழுகி கூட போயிடுவாங்க. போன வருஷம் கூட ஒரு வாலிபமான பையன் இறந்துட்டான்.
பிச்சாட்டூர் அணை திறப்பால் ஏற்பட்ட வெள்ளத்தின் நடுவே பள்ளிக்கு அரையாண்டு தேர்வு எழுத பிள்ளைகளை படகுகளில் அழைத்துச் செல்வதாக கூறுகிறார் ஆண்டார் மடத்தைச் சேர்ந்த மங்களீஸ்வரி.
படகு விட்டுருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து, விவோ ஆஃபீஸ்ல இருந்து அலர்ட் பண்ணி விட்டுருக்காங்க போல. அதில் தான் இப்போ வந்தோம் நாங்கள். ஓடுற அந்த டேம் தண்ணியில தான் எங்களை கூப்பிட்டு வராங்க. நாங்களே பாதுகாப்பு இல்லாத தான் வந்து அந்த படகுல வரோம். பாதுகாப்பாக வரல, பயந்துட்டு குழந்தைங்களுடைய படிப்பு வேஸ்ட்டாக போயிடுமேன்றதுனால நாங்கள் அந்த படகுல ஏறி வர வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பாலம் அமைச்சு கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லலாம். நாங்கள் 10 வருஷமாக கேட்டுட்டு தான் இருக்கோம்.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, பிரசவத்திற்காக கர்ப்பிணிகளை அழைத்து வருவது உட்பட ஒவ்வொரு அவசர தேவைக்காகவும் பல்வேறு இன்னல்களை சந்திக்கும் ஆண்டார் மடம் உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அரசு விரைந்து மேம்பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக பொன்னேரி செய்தியாளர் பாஸ்கர்.